திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள் கடந்த ஜூலை ஒன்னாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்ற புதிய இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள். அதன் தொடக்கிய நோ நோக்கம் வந்து கீழடி புறக்கணிப்பு, ஒன்றிய அரசு கீழடி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, தமிழ் தமிழ்நாட்டுக்கான நிதி மறுப்பு, நீட் போன்ற கொள்கைகள், அதே போல் அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையிலான தொகுதி மறுவரை சதி என தமிழ்நாட்டின் மண், மொழி மற்றும் மானத்தின் மீது தொடர் தாக்குதல் நடைபெற்று வருவதை ஒட்டி இந்த ஓரணியில் தமிழ்நாடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பில் உள்ளவர்கள் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற பணியை மேற்கொண்டோம். நமது தஞ்சை மத்திய மாவட்டத்தில் திருவையாறு சட்டமன்ற தொகுதி, தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி, ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி மூன்று தொகுதிகளில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குச்சாவடிகள் உள்ளன. அதில் நிர்ணயிக்கப்பட்ட தலைமை கழகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட திருவையாறு தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு சதவீதத்தில் நூற்றி பத்து புள்ளி நாலு ஒன்று சதவீதம் நாம் உறுப்பினர் புதிய உறுப்பினரை சேர்த்திருக்கிறோம். அதே போல் தஞ்சாவூர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஏழு, ஆனால் சேர்க்கப்பட்டது ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, நூற்றி நாலு சதவீதம், நூற்றி நாலு புள்ளி ஏழு ஆறு சதவீதம். ஒரத்தநாடு வந்து இரநூத்தி தொண்ணூறு பூத்து, நிர்ணயிக்கப்பட்டது தலைமை கழகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, சேர்க்கப்பட்டது ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு, நூற்றி பன்னெண்டு சதவீதம். மொத்தம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் சேர்த்த உறுப்பினர் எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கையில் தொண்ணூற்றி ஐயாயிரம் குடும்பங்கள் இந்த மூன்று தொகுதியில் இணைக்கப்பட்டிருக்குன்னா மொத்த பூத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதை தொடர்ந்து இணைக்கப்பட்ட இதை இணைக்கப்பட்டதுக்கு பிறகு நாளை பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்த நாளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு உறுதிமொழி ஏற்பு நடத்திட வேண்டும், அது பூத் வாரியாக நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. அந்த பூத்தில் உள்ளவங்கள ஒருங்கிணைச்சு இந்த இந்த உறுதிமொழி அங்கேருந்து தலைமையிலேருந்து அனுப்பிச்சிருக்காரு. அதை படிச்சுட்டு அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கணும். யாராவது பிடிஓவோட வேலை எவ்வளோ பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க என்னங்கிற விவரம் வந்து தலைமைக்கு நாளைக்கு எல்லா பூத்தோட குறிப்புகளும் போகணும். அதை தொடர்ந்து செப்டம்பர் பதினேழு கரூரில் நடைபெறுகின்ற ம முப்பெரும் விழாவில் அனைவரும் பங்கேற்று மாண்பு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் அங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்ற இருக்கின்றார். தொடர்ந்து அண்ணா பிறந்த நாள், தந்தை பெரியார் பிறந்த நாளில் இந்த உறுதிமொழி முன்மொழிவுகள் நடைபெறுவதை ஒட்டி அதற்கு பிறகு முப்பெரும் விழா பிறகு இருபது அல்லது இருபத்தி ஒன்று தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக பொதுக்கூட்டங்கள், பெரிய தலைமை நட்சத்திர பேச்சாளர்கள் கொண்டு பொதுக்கூட்டங்கள் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டு அந்த கூட்டங்களையும் சிறப்பாக நடத்திட முடிவெடுத்திருக்கிறது. இந்த இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் இதை போன்ற உள்ளூர் பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த தகவலை சொல்ல ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் காலையில் தெற்கு மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட செயலாளர் சொல்லிட்டாரு. அன்ப அன்பன் வந்து வடக்கு மாவட்டத்துக்கு சொல்லிட்டாரு. நம்முடைய மத்திய மாவட்டத்தில் பார்த்தோம்.
இந்த கரூர்ல முப்பது விழா வருதுல்ல, அது ரொம்ப மாவட்ட.
அது வந்து ஒரு ஒரு ஒன்றிய நம்ம பதினஞ்சு ஒன்றியம் இருக்கு நம்ம மாவட்டத்தில். மாநகரத்தில் நாலு பகுதி கழகம் இருக்கு. பேரூர் அஞ்சு பேரூர் இருக்கு. ஒன்றியத்துக்கு ரெண்டு வேன் எடுக்கணும்னு சொல்லியாச்சு. பேரூருக்கு ஒரு வேனு, பகுதி கழகத்துக்கு நாலு பஸ் எடுத்துறேன்ட்டாரு அவரு. வேணாம் வேணாம் நான் பஸ் எடுத்துக்கிறேன்.
இந்த ஓரணியில் தமிழ்நாடுல மக்கள் எவ்வளவு ஆர்வமா இணையறாங்க, எவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க?
இதில் உறுப்பினர் சேர்க்கும் போது அது நாங்கள் நேரடியாக போகிறப்ப ஃபீல்டில் பரவு சொன்னப்போ கொஞ்சம் சங்கடமாக மாண்பு முதலமைச்சர் எப்படி சாத்தியம்னு நாங்களே நினைத்தது உண்மைதான். போனப்ப சில இடத்துல ஏன் எங்களை சேர்க்கலைன்னு கேட்ட குரல் வந்து நிறையா இருந்துச்சு. எங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. உதாரணமாக நிறைய இடத்துல ஒரு இந்த தஞ்சாவூர் டவுன்லேயும் நான் பார்த்தேன். அது மாதிரி ரூரலில், ரொம்ப ரூரலில் இல்லை என் பேரை சேர்த்துங்கன்னு அவங்கள தான் சொன்னாங்க. சேர்த்ததை அவங்களே நம்பர் கொடுத்தாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபோன் நம்பர் கொடுத்து அங்கேருந்து ஓடிபி வந்தோடனே ஓகே ஆனோடனே அவங்களுக்கு அந்த ஒப்புகை சீட்டு வந்து அப்புறம் கையெழுத்து நம்ம படிவத்தில் போட்டிருக்காங்க. விருப்பமாக தான் சேர்ந்தாங்க. ஒருத்தரும் கம்பல்ஷனாக தலைமையிலே வந்து யாரையும் கம்பல் பண்ணி சேர்க்க வேணாம். உறுப்பினர் விருப்பம் இருந்தால் சேரட்டும். ஆனால் நீங்கள் வந்து இதாக சொல்லணும், ஒவ்வொரு வீடாக வந்து இந்த மாதிரி இந்த கோரிக்கைனால இதை செய்கிறோம்னு சொல்லிடுங்க. அவங்க விருப்பம் இருந்தால் சேரட்டும்.
இது எவ்வளவு நாள் சேர்க்கை?
அதான் இப்போ சொன்னேன்னா, அதான் நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னதில் இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பூத்து, மொத்த பூத்து மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.